என்னதான் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட உச்சகட்ட வெற்றி 100% கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க. உண்மையா சொல்ல போனாக்கா உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு தீபாவளி ஐப்பசி மாசம் எல்லாத்தையும் விட குருவின் அதிசார பயிற்சி உங்களுக்கு அடுத்த 2-3 மாதங்களுக்கு தீபாவளி முதல் உங்களுடைய அதிர்ஷ்டம் ரீசார்ஜ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. யாருமே தடுக்க முடியாத உங்க வளர்ச்சி ஆரம்பிக்க போதுங்க. ஆமாங்க, குரு கொடுக்க யாராலையுமே தடுக்க முடியாது. நம்மள படைத்த கடவுளாலையும் தடுக்க முடியாது. ஏன்னாக்கா குரு பகவான் அவருடைய கடமையை கதை கச்சிதமா பார்வை வரும்போதும் சரி, தான பலம் வரும்போதும் சரி, அட்டகாசமா அள்ளி கொடுத்துருவாரு. அதற்கேற்ப அவர் உங்களுடைய ராசிக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தரும் பக்கவான பொசிஷன்ல வந்துட்டாருங்க. அது பணமா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழில், வருமானம், கடன் தொல்லை தீருவது, மாமனார் மாமியார் பிரச்சனைகள் தீருவது, உடல் நலன் நல்லா சுகமா இருக்கிறது, இல்லற சுகம் பெறுவது, இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, நல்ல நண்பர்கள் சேர்க்கை, தொழில் கூட்டாளி அதாவது இந்த பிசினஸ் பார்ட்னர்ஸ் பக்காவா கிடைப்பது, அதன் மூலம் நல்ல வருமானம் சம்பாதிப்பது, ஏகப்பட்ட லாபம் கிடைப்பது, வேலையில நல்ல முன்னேற்றம், அசுர வளர்ச்சி, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், டிரான்ஸ்பர் அப்படின்னு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் தரும் ஒரு முழு சுபரான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6 முதல் 80 வயது வரை உள்ள அனைவருக்குமே தேவையான அனைத்தையுமே அள்ளித்தரும் ஒரு காலகட்டமா தான் இது இருக்க போகுது. பொதுவாக அவருடைய 2, 5, 7, 9, 12 ஆகிய பார்வைகள் உங்க ராசி மேல இருந்தாலே அதிர்ஷ்ட தீபம் இந்த தீபாவளி முதல் ஜொலிக்க போகுது உங்க வீட்டுல அப்படின்னு அர்த்தங்க. பொதுவா அவருடைய பார்வை பலம் இல்லை என்றாலும் ஸ்தான பலமும் இந்த அதிசார பயிற்சி காலகட்டத்துல அமர்க்கலப்படுத்துங்க. அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? மேராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. மேராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மேராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இவர்களுடைய ராசிநாதன் குரு பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறதால உங்களுக்கு கண்ணா பின்னான்னு செலவு வருங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு செலவு வரும். வரவுக்கு மேல செலவு இருக்கும் இந்த மாத முற்பகுதியில, ஆரம்பத்துல. அதே குரு பகவான் அதிசாரமா போற காலகட்டத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா குரு பகவான் ஐந்தாவது இடத்துக்கு போறாருங்க. அதிசரமா 9ல குரு சொல்ல வாங்க வேணும். ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில ஜோசியத்தின் அடிப்படையில குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறது, அவருடைய ஒன்பதாவது பார்வையாக ராசியை பார்க்கிறது அப்படின்றதுதான் விசேஷம். அப்பேற்பட்ட விசேஷம், அதிசயம், அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாச பிற்பகுதியில சில காலம் நடக்க போகுது. அது நவம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை விட 2026 மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியில இருந்து அற்புதமான பலன்களை தொடர்ந்து 365 நாட்களுக்கு பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னதான் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பாரு. ஒருவேளை நீங்க ஏதாவது கம்பெனில ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறீங்க, மாச சம்பளம் தான், அது எப்படி மாச பிற்பகுதியில வருமானம் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அக்டோபர் மாச இறுதியில இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இன்கிரிமெண்ட் தரணும், ப்ரொமோஷன் தரணுமோ அதை பத்தின பேச்சு, அதை பத்தின டிஸ்கஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. நம்பர் 3, நீங்க செய்யற அந்த வேலை உங்களுடைய ஓனர், உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அதன் மூலமா உங்களுக்கு இந்த பையன் இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யறான்பா, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன்பா, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ புதிய ப்ராஜெக்ட்டுக்கோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர் சிறந்து விலகும் காலகட்டமாக அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா கடகராசியில இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை ஒன்பதாவது பார்வையா பாக்குறாரு. நிறைய பேரு என்னன்னே தெரியல குருஜி, மனசுக்கு ஒரே பயம், ஒரு பதட்டமாவே இருக்கு, எதை தொட்டாலும் நிறைய ஃபெயிலியர்ஸ் நான் பாத்துட்டேன்னா இப்ப வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்புகள் உண்மையாலுமே ஆப்பர்ச்சுனிட்டியா இல்ல நம்மளுக்கு வைக்கிற டிராப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களை சிக்க வைக்கும் வலை அல்ல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் அதை டப்புன்னு கிராப் பண்ணிக்கோங்க, பிடிச்சி இழுத்துக்கோங்க, அதை பக்கவா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க தேடி தேடி போனாலும் கிடைக்காத வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் நீங்க கதகச்சிதமா செஞ்சுக்கிட்டே போங்க. வேலை தேடுறவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுமா இல்ல டைரக்டா அப்ளை பண்ணுமா, ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா ரெஃபரன்ஸ்ல ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான வேலை, உங்களுக்கான தொழில முன்னேற்றம், உங்களுக்கான வேலையில இடமாற்றம், புதிய ப்ராஜெக்டுக்கு போறது, ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பை இந்த மாசத்துல எடுத்து வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்க போதுங்க. நம்ம உங்ககிட்ட சொல்லியிருப்போம், குருஜி இந்த மாதிரி நம்ம பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, சொத்து தகராறா இருக்கு, பங்காளி சண்டை ஓடிட்டு இருக்கு, இப்ப வேற 7:30 வேற வந்துருச்சு, இந்த டைம்ல நம்ம இறங்கி பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வெற்றி கிடைக்குமா இல்ல கொஞ்ச நாள் தள்ளி போடலாமான்னு கேட்டிருப்பீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு இல்ல அப்படின்றதால இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. அதனால பேச்சுவார்த்தைகளை சாஃப்டா ஆரம்பிங்க, சுமூகமா பேசி முடிக்கிறத பாருங்க, உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
இதுவரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்சதுல இருந்தே அதற்கு முன்னாடியும் கூட கோபம் கொஞ்சம் அதிகமா வந்திருக்கும். அந்த கோபத்தாலேயே உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்திருக்கலாம். க்ளோஸா இருந்தவங்க கூட உங்களுக்கு சில நேரத்துல முதுகுல குத்தி இருக்கலாம், துரோகம் செஞ்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. உங்க தாய் தந்தையை, உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கு உதவிகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுக்கே தெரியும், விரோதிகளை நம்பிடலாம், துரோகிகளை மட்டும் நம்ப கூடாது. அதனால யார கூட வச்சுக்கணும், யார விலக்கி வச்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான சைட்ல தான் இருக்காங்க. வேற என்னங்க வேணும்? ஒரு புதிய உறவால, ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம். அது எல்லாமே மாறப்போது, உங்களுக்கான விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வரும் பொழுது வனவாசம் முடிந்து வீட்டுக்கு திரும்பினா எப்படி இருக்கும், ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு பொக்கிஷத்தை பெறும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பேற்பட்ட சந்தோஷமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. குரு பகவான் 9ல வரும்பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல 4 விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு 90% குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்திருந்தாலும் அது பலன் கிடைக்காம போயிருக்கலாம், அதன் மூலமா வேற யாராவது லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்களுடைய வேலையை, உங்களுடைய திறமையை யாராலையுமே மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அது வெளிப்படும் காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வேலை சிறக்கிறதுக்கு, ஒரு தொழில் சிறக்கிறதுக்கு அதி முக்கியமான கிரகம் தொழிற்காரகன் சனி பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வாரு. முக்கியமா குரு பகவான் உங்க ராசியில இருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர்கள் தைரிய வீரிய ஸ்தானத்து மேல குரு பகவானுடைய பார்வை படுறது உங்களுக்கு விசேஷங்க. 30 வயசு 35 வயசுக்கு மேலேயும் நிறைய பேர் இப்ப நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்பாங்க, வரன் கிடைக்கலங்க, ஏங்க தள்ளி போச்சுன்னு கேட்டாக்கா ஏழரை நடந்துச்சுங்க, அதனால வீட்டுல கொஞ்ச நாள் ஒரு 7 வருஷம் போட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கிறதால, குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், பாக்கியக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்றதால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியை வைப்பீங்க, பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க.
குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம். இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கலாம், அதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷனும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதனால உங்களுடைய பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கிறதுக்கும் உங்களுடைய திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை விட வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அமோகமா இருக்கும். அடுத்த ஒரு வருஷம் சூப்பரா இருக்குங்க. அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. உங்களுடைய கடமை நீங்க செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. பலன் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் தம்முடைய ஆசையை கூட தள்ளி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்தா நம்மளுக்கு நடக்க போகுது, இதெல்லாம் வேணாம் விடு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஸ்ட்ராங்கா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கடவுள் கிட்ட கேளுங்க, நீங்க வழிபடுற குல தெய்வத்துக்கிட்ட கேளுங்க. முடிஞ்சவங்க உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அப்படின்றதால, அவர்தான் வியாழன் கிரகம் அப்படின்றதால வியாழக்கிழமையில விரதம் இருங்க. பக்கத்துல இருக்கிற நவகிரகத்தை சுத்தி வந்து குரு பகவான நேருக்கு நேரா பார்த்து கேளுங்க உங்களுக்கு என்ன தேவையோ. விரதம் அப்படின்னா பெரிய விஷயம் கிடையாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. மது மாதுன்னு எதுவுமே போகாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்தில். கேட்கறது கொஞ்சம் நேர்மையா இருக்கணுங்க. முக்கியமா மீனராசிக்காரங்க எல்லாரும் நீர் ராசி பூஜையை ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உண்மையாலுமே நீர் ராசி பூஜையை செய்யறவங்க 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு, 40 வயசு ஆயிடுச்சு, இப்பதான் திருமணம் ஆயிருக்கு, வேலையே இல்லாம இருந்தாங்க, இன்னைக்கு கை நிறைய சம்பளம் 2 லட்சத்துக்கு மேல ஒரு மாசத்துக்கு நான் சம்பாதிக்கிறேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கு நான் யோகம் இப்ப வந்திருக்கு, நான் வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டுக்கு போயிட்டேன், கிரீன் கார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லியிருக்கு. அந்த நீர் ராசி பூஜை உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சபூதத்துல நீர், அந்த நீர் தான் உங்களுக்கான டைரக்ட் கடவுள். அதை பத்தின வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் நம்ம யாரும் பார்க்கல அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீர் ராசி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கு, அதை பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள 10 பைசா செலவு இல்லாம பாசிட்டிவ் எனர்ஜி நீங்க வளர்த்துக்க. பொதுவா மீனராசிக்காரர்களை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். ஆனா எந்த விஷயம் நடக்கலையோ அதுல மட்டும் தான் இவங்களுடைய நாட்டம் இருக்கும். வேலை நல்லா போயிட்டு இருக்கும், வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கும் போதே ஒருவேளை இந்த வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னாக்கா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுடைய மனநிலையில நிறைய பாதிப்புகள் இருக்கும். மனதளவுல ரொம்ப சென்சிட்டிவான மக்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசத்தை கொடுத்தீங்கன்னாக்கா அதை 10 மடங்கா திருப்பி கொடுக்கறவங்க, பகையை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை 100 மடங்கா திருப்பி கொடுப்பாங்க. பிடிச்சா பேசுவாங்க, பிடிக்கல அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி மூஞ்சிக்கு நேரா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது. செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் 90% இருக்குங்க. ஆண்டியா இருக்கிறவங்க கூட அரசனாகும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்ல, ஒரு நல்ல வேலை இல்ல, வருமானமே இல்லாம இருக்கீங்க, டே டு டே லைஃப ரன் பண்றதுக்கு அன்றாட கடமைகளையும் வேலையும் செய்து முடிப்பதற்கே வருமானம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. நம்ம கிட்ட கால் பண்ணி பேசுறவங்க சொல்லுவாங்க, வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க, ஆனா வேலைக்கு இன்டர்வியூ போறதுக்கு கூட என் கையில காசு இல்ல, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. முக்கியமா மேராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் ராஜயோகத்தை அதி முக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போது. நீங்க எதிர்பார்த்த 4 முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. குரு பகவானுடைய அந்த பவித்திர சுப பார்வை உங்க மேல மட்டுமே விழுறதால உங்களுக்கு கூடுதல் சிறப்புங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையை நீங்க சுறுசுறுப்பா துடி துடிப்பா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு போயிட்டே இருப்பீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கெடுதல் செய்ய வரவங்க கூட நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவானின் பார்வை இருக்கும் பொழுது திருமணம் ஆகாத மேராசிக்காரர்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வரன் பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா அது இல்ல அஃபயர்ல இருக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, அது திருமணம் வரைக்கும் கொண்டு போகணும், வீட்டுல பேசணும், பெர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னவங்களா இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இன்னொரு முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடிமேல் அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க பழமொழியில. இந்த காலகட்டம் அது உங்களுக்கு 100% அப்பட்டமா பொருந்துங்க. நீங்க வீட்டுல பேசி பாருங்க, வாய்ப்புகள் நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. இன்னொரு சூட்சமம் உங்களுக்கு நான் சொல்றேன், வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, பணத்தை பெருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல செப்பு பாத்திரத்துல தண்ணீரை வைங்க, அதுல நீங்க தண்ணீரை குடிச்சு வாங்க. நீங்க நீர் ராசி, அந்த நீர் தான் உங்களுக்கு கடவுள். இந்த ரெண்டத்தையும் நீங்க யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு கிடைக்கிற நிறைய ஐடியாஸ் பாத்ரூம்ல ஃபேஸ் வாஷ் பண்ணும்பொழுது குளிக்கும் போது தாங்க வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுதாங்க தண்ணீர் கடவுள். நீங்க யூஸ் பண்ணி பாருங்களேன். புதிய நபரின் வருகையால், நண்பர்களின் வருகையால, அவர்களுடைய அறிவுரையால, கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இல்ல அப்படின்னாக்கா பரமபதத்துல ஏணியில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை பிடிச்சி இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே மிக பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.